ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பொள்ளாச்சியில் உள்ள மாசாணியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது ஆனைமலை கிராமத்தில் தான் இருக்குது. இது சக்தி வாய்ந்த அம்மன், நல்லா மாசாணி அம்மன் இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது, அந்த கதையை பார்க்கலாம் பிறகு. அது மாதிரி பொள்ளாச்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. 4-5 இடம் இருக்குன்னு ஏற்கனவே பழைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அதில் மாசாணியம்மன் கோயிலும் ஒன்று. அதனால் கண்டிப்பாக வாங்க, நம்ம நினச்ச காரியம் நடக்குமா. கோயில் அவ்வளோ பெரிய கோயிலுங்க, சூப்பராக இருந்துச்சு கோயில். அதனால் இந்த கோயிலை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே வாங்க, நம்ம மாசாணியம்மன் கதையும் பார்க்கலாம். இப்போ நாம் பாருங்கள். நம்ம பொள்ளாச்சிக்கு காரில் வந்தால் நம்ம ஈஸியாக காரில் போயிடலாம். இப்போ ட்ரெயின்லேயோ பஸ்ஸில் வரவங்க லாட்ஜ் போடுவாங்க. அந்த லாட்ஜிலேருந்து பஸ் ஸ்டாண்டு பக்கம் போடுங்க. ஏன்னா அங்கேருந்து பஸ்ஸு எப்போ பார்த்தாலும் இருக்கும் மாசாணியம்மன் கோயிலுக்கு. பாருங்களேன் இந்த ரோடை, ரெண்டு பக்கமும் புளிய மரம், நடுவில் ரோடு. ஏற்கனவே உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி ஆலியார் டேமுலாம் போடும்போது இதே இடம் வந்துச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் இந்த ரெண்டு ஏரியாவிலையும் ரோடு இருக்குது. ரெண்டு பக்கமும் புளிய மரம், நடுவில் ரோடு. அவ்வளோ அழகாக இருந்தது இயற்கை காட்சி பார்த்துட்டு வரும்போது. நம்ம இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். நம்ம மாசாணியம்மன் கதையை சொல்கிறேன் கேளுங்க. ஆதிபராசக்தி அவதாரம் கொண்ட அம்மன் மாசாணி அம்மன். இந்த அம்மன் 17 அடியில் சயன குளத்தில் தான் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. மகிழன் ஒருத்தர் வந்து காட்டில் நடந்து போயிட்டுருக்காரு. அதில் ஒரு மாம்பழம் கிடந்திருக்கு. அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்ருக்காரு. அது வந்து அந்த நாட்டு ராஜாவுக்கு உள்ளது போல். அந்த ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு, எப்படி நீ என்னோடய மாம்பழத்தை நீ சாப்பிடலாம் அப்படின்ட்டு அவருக்கு கோவத்தில் மரண தண்டனை கொடுத்துருக்காரு இந்த மகிழனுக்கு. மகிழனுக்கு மரண தண்டனை கொடுத்த உடனே அந்த நாட்டுக்காரங்க யானைப்படை குதிரைப்படைலாம் கொண்டு வந்து ரெண்டு நாட்டுக்கும் சரியான சண்டை போட்டு ரெண்டு நாடுமே அழிஞ்சு போச்சு. இவர் வந்து இவருக்கு மனைவி இருக்குல்ல, மனைவி வந்து நிறமாச கர்ப்பிணி. ஏன்னு இங்கே இருந்தால் சரிபடாதுன்னு மனைவியை கூப்பிட்டுட்டு வந்திருக்காரு காட்டு வழியாக. நிறமாச கர்ப்பிணிக்கு நடக்க முடியல. அவங்க நான் இதில் உட்காந்துக்கிடுறேன், நீங்கள் மருத்துவச்சி கூப்பிட்டு வாங்க. அப்போல்லாம் டாக்டர் கிடையாது, லேடிஸ் தானே பார்ப்பாங்க. மருத்துவச்சி அவங்க பேர். அவங்கள கூப்பிட்டுட்டு வாங்க, எனக்கு ஒரு அடி நடக்க முடியல. அப்போ அவர் மகிழன் வந்து நீ இந்த இடத்துல இருந்துக்க, நீ இனி எங்கேயும் போகக்கூடாது இந்த இடத்த விட்டு அப்படின்ட்டு அவர் சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த மருத்துவச்சி கூப்பிட்டு வரும்போது பார்த்தா குழந்த பிறந்து இந்த அம்மாவும் இறந்துருக்காங்க, குழந்தையும் இறந்துருந்துருக்கு. பார்த்தா பக்கத்தில் ஒரு பெரிய அரக்கனும் செத்து கிடக்கான். அது எப்படி செத்தாங்கன்னா, மிளகாத்தூளை போட்டிருக்காரு அந்த அரக்கன். மிளகாத்தூளை போட்டோடனே இந்த அம்மா ஓடினதுனால மாட்டு சாணி கிடந்திருக்கு. அந்த மாட்டு சாணியில் வழுக்கிருக்காங்க. வழுக்குனதுனால கீழே விழுந்து நிறமாச கர்ப்பிணிங்கும் போது குழந்தையோட இறந்துட்டாங்க. அந்த அப்போந்தான் அவதாரம் எடுத்து பெரிய சக்தியாக மாறி அந்த அரக்கனை கொன்னுட்டாங்க. அதனால தான் அரக்கனும் செத்து கிடக்கான், இந்த அம்மாவும் அந்த பாப்பா குழந்தையோட செத்து கிடக்காங்க. இப்போ இந்த மாம்பழத்தால் தானே பிரச்சனை வந்துச்சு. அதனால தான் அது மாதிரி மாட்டு சாணியில் அவங்க வழுக்கி விழுந்து இறந்ததுனால சாணி அம்மன், மா சாணி அம்மன். ஏன்னா அந்த அவங்க தான் அவதாரம் எடுத்து இந்த அம்மனாக மாறினது. இந்த கோயிலில் வந்து உப்பு, மிளகு, மஞ்சள், நெய் விளக்கு அதை அப்படியே கீழே கொட்டி உப்பை அதுக்கு மேலே மஞ்சள் போட்டு அதுக்கு மேலே மிளகை போட்டு, இல்லை உப்பு போட்டு மிளகு போட்டு அதுக்கு பிறகு தான் மஞ்சள் போட்டு விளக்கு ஏற்றுறாங்க. எனக்கு அந்த பக்கத்தில் அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க, இப்படி செய்யுங்க, நம்ம நினச்சது நடக்கும், வேண்டிக்கோங்க அப்படின்ட்டு சொன்னதுனால நம்மளும் சரி அப்படி வேண்டிக்கோன்ட்டு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நானும் அந்த இது செஞ்சேன். இந்த அம்மாவுக்கு என்ன ஒரு பேர் இருக்குது, நீதி தேவதை. இந்த அம்மாக்கிட்ட நமக்கு துரோகம் பண்ணவங்க, தீங்கு செஞ்சவங்க, அது மாதிரி செய்வனை வைக்கிறவங்க, அவங்கள நினச்சி நம்ம சாமி கும்பிட்டோன்னா அந்த சாமி வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்களாம். அதே மாதிரி அவங்க சிலையாகவும் இருக்கும் போல். அது வந்து மிளகாய் அரைச்சி, காஞ்ச மிளகாய் அரைச்சி அந்த அம்மன் மேலே பூசுனா அவங்களுக்கு எரியுமா. இது வந்து நமக்கு உண்மையாகவே அவங்க தீங்கு பண்ணால் இது நம்ம உண்மையாக நினச்சி சாமி கும்பிட்டோன்னா அவங்களுக்கு அந்த தண்டனை கிடைக்குமா. அந்தளவுக்கு இது ஒரு பேரான கோயில் போல். நம்மளும் ஃபஸ்ட் டைம் தானே வந்திருக்கோம். இந்த சாமி பற்றி இங்கே வந்து தான் எல்லாம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாமே நம்ம வெளியூர்களுக்கு இது ஒன்று ஒரு அனுபவம் கிடச்ச மாதிரி. அந்தந்த ஊர்களில் எந்த சாமி சக்தி வாய்ந்தது தெரிஞ்சுக்கிறோம்ல, அதுக்கு தான் இந்த வெளி இடங்களுக்கெல்லாம் நம்ம போகிறது. நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாலும் இது என்னதும் தெரியாது. இப்போ மாசங்க நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தோன்னே எனக்கு அது ஒரு மாதிரி புல்லரிச்சிச்சு நம்ம அம்மனை கும்பிட்ட உடனே. என்னங்க விளக்கு, இந்த நான் வந்த டைம் வர சரியான வெயில். இந்த ஏப்ரல் மே வந்து பொள்ளாச்சிக்கு வராதிங்க, ஜூன் ஜூலைக்கு பிறகு வாங்க. அந்த அதையெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ புது புதுசாக கட்டியிருப்பாங்க போல். ஃப்ரீ தரிசனமும் இருக்குது, 20 ரூபா டிக்கெட்டும் இருக்குது. ஃப்ரீ தரிசனத்துலேயே நாங்கள் வரும்போது கூட்டம் இல்லை, அதனால் ஃப்ரீ தரிசனத்தில் போயிடலாம்ட்டு ஃப்ரீ தரிசனத்துலேயே போயாச்சு. இந்த பக்கமும் இருக்குது, ரெண்டு பக்கமும் இருக்குது. ஆனால் அப்படி ரொம்ப நெருக்கடிலாம் இல்லை, நல்லா ஒரு ஆள் போகிற மாதிரி. ரெண்டு ஆள் போகிற மாதிரினா நெருக்கிட்டு கிடப்பாங்க. இது வந்து ஒரு ஆள் போகிற கூண்டு மாதிரி தான். அப்படியே லைனாக போய்கிட்டே இருந்தோம். நான் வந்த டைம் நல்ல வேளை கூட்டம் இல்லை. இந்த செவ்வாய் வெள்ளிலாம் சரியான கூட்டம் இருக்குமா. அதே மாதிரி அமாவாசை டைமு, பௌர்ணமி டைமு, அம்மனுக்கு உகந்த நாள், அதெல்லாம் சரியான கூட்டம் இருக்கும் போல். அந்த உள்ளே படுத்துருக்காங்கல்ல, ஏதோ நான் ஜூம் பண்ணி எடுக்க முடியல. என்னால் முடிஞ்சதே எடுத்தேன் சாமியை.
கோயிலை பாருங்கள் சுற்றி. கூட்டம் கொஞ்சம் கம்மி, கூட்டம் கம்மி, ரொம்பவே கம்மி. இந்த சாமி வந்து காவல் காக்கிற சாமி, அதனால் நம்ம அம்மனுக்கு முன்னாடி இருக்காங்க. அந்த அதில் எல்லோரும் உண்டியல் மாதிரி காசு போட்டாங்க கரெக்டாக இந்த இடத்துல. நீங்களும் வாங்க, இந்த பொள்ளாச்சி சைடு வந்தால் கண்டிப்பாக மாசாணி கோயிலை மிஸ் பண்ணிடாதீங்க. நந்தி, சின்ன கொடி மரம், அது அந்த பக்கம் ஃப்ரீ தரிசனம், நாங்கள் இந்த பக்கம் இருந்தோம். பாருங்கள், நேராக பாருங்கள். இந்த காவல் காக்கிற தெய்வத்துக்கு முன்னாடி தான் நேராக. அது கரெக்டாக எடுக்க முடியல. நம்ம சாமி அந்த டைமில் கும்பிட்றோமா, கொஞ்ச நேரம் தான் டக்கு டக்குன்னு போங்க போங்கங்காங்களா. என்னால் முடிஞ்சதை எடுத்தேன். படுத்துக்கிட்டே காட்சி தர்றாங்க பாருங்கள் நம்ம அம்மன். தெரிதா? நேராக தெரிதா? அந்த பூசாரி போகிறாரா? அதான் நம்ம மாசாணி அம்மன். கும்பிட்டுட்டிங்களா? நல்லா கும்பிட்டுக்கோங்க, நினச்சிக்கோங்க, நினச்ச காரியம் நடக்குது. மாசாணி அம்மா எல்லாரையும் காப்பாற்றுமா. சரிதான் சாமி. இன்னொரு தடையும் வரணும், நம்ம சாமி இன்னும் நல்லா பார்த்து வீடியோ எடுக்கணும், பார்க்கணும். அந்த நீதிக்கல் தேவதை கல் இங்கே தான், இந்த பக்கம் தான் இருக்குது. நான் அதை பார்க்கல. என்ன நம்ம மனசில் சுத்தமாக இருந்தால் நம்ம சாமி நம்மளை காப்பாற்றும். அதை அரைச்சி தான் அவங்களுக்கு பழி வாங்கி தான் நம்ம காப்பாற்றணுமா என்ன? நம்ம நிம்மதியாக சாமி மட்டும் வந்துடுவோம். தீங்கு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு சாமி தண்டனை கொடுக்கட்டும், நம்ம அரைச்சி பூசாமலே தண்டனை கொடுக்கட்டும். அது மாதிரி இங்கே நல்ல அவசரத்துக்கு ஆஸ்பத்திரியும் இருக்குது, கோயில் நிர்வாகம் வச்சுருக்காங்க. பின்னாடி தான் பாருங்கள், இதுதான் பொள்ளாச்சி. எப்படி மரமாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ அழகான ஊர். அது மாதிரி இங்கே புளி சாதம், தக்காளி சாதங்கிறேன், சக்கரை பொங்கல், லட்டு, அதிரசம் எல்லாமே பிரசாதமாக கொடுத்தாங்க. காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அன்னதானம் போடுறாங்களா, அது அந்த வேறு பக்கம், அதுக்கெலாம் லைன் கட்டி நிற்க முடியாது அப்படின்னு மக்கள்லாம் வந்துடுவாங்க. சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வராங்க. கோயிலே நம்ம அன்னதானம் சாப்பிட்டா அது ஒரு நல்லது தானே. நம்ம வெளியூருக்குள்ளே வந்து டைம் காற்று கிடக்க முடியாது, அதுக்காக தான் சாப்பிட்றது கிடையாது. மாசாணி அம்மன் இது வந்து பேக் சைடு. நம்ம வந்தது முன் சைடு வந்து அந்த இதெல்லாம் வச்சு பார்த்தோம்ல, அதெல்லாம் முன் சைடு, இது வந்து பேக் சைடு. நிறைய கடை இருக்குங்க. கார் பார்க்கிங் ஏரியா அது வேறு. இங்கே கார் பார்க்கிங்கை விட்டுட்டு உள்ளே வருவாங்க போல். நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம இப்போ வெளியே போயிடுவோம். ஃபோட்டோவும் அவங்க இந்த இவங்க தான் நல்லா ஃப்ரெண்டாக ஆனாங்க.
சாமி தந்து அது மாதிரி என் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மே மாதம் அடுத்த வீடியோ வந்து கோயில் கொடை வீடியோவாக தான் இருக்கும். எங்கள் ஊரில் கோயில் கொடை எல்லா வீடியோவும் பாருங்கள். கோயில் கொடை வீடியோ லைவ் போடுறேன், ஃபுல் வீடியோலாம் போடுறேன், எல்லா வீடியோவும் பாருங்கள். எங்கள் கோயில் விசேஷம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு கோயில் கொடை. அதனால் எல்லா வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் கொடுக்குற என்கரேஜ்மெண்ட்டில் தான் எங்களுக்கு வந்து ஒரு பூஸ்ட் கிடச்ச மாதிரி. இது வந்து நம்ம நினச்சதை வேண்டிக்கிட்டு போகணுமா, ஏதாச்சும் நினச்சி வேண்டிக்கிட்டு எல்லாம் கட்டிட்டு போவாங்களாம், நடக்குமா. அதனால் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். உங்களால் தான் இவ்வளோத்துக்குள்ளே வந்து வீடியோலாம் போடுறேன் ஒரு உற்சாகமாக. அதுக்கு நீங்கள் தான் காரணம். இன்னும் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் இது மாதிரி பார்த்தீங்களா நிறைய கடை, அதே மாதிரி கடைகள் நிறையா இருக்குது. சாமிக்கு பட்டு சாத்துறவங்களாம் இங்கேயே வாங்கி சாத்திடுவாங்க போல். நானும் கடைக்குள்ளே போய் கிளிப்புலாம் வாங்கினேன். நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நமக்கு இந்த லேடிஸுங்களுக்கு ஏதாச்சும் வாங்காமல் வர முடியாதுல்ல.
வளையல் பாருங்க, ஸ்டாண்டு கிளிப்பில் இருக்குது. அக்கா இது 5 ரூபாக்கா, இது 5 கயிறு 10 ரூபாக்கா. என்ன பாருங்க,
அதனால் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
எல்லா ஐட்டம் இருக்குது. இதில் பாருங்க.
திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த கோயில் கயிறு 1 5 ரூபா, இது 5 கயிறு.
உங்கள் அக்கா தங்கையாக நினச்சி எல்லா வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என்ன வெயில் பார்த்தீங்களா, என்ன வெயில், இந்த வெயிலையும் நல்லா சுற்றியாச்சு. பாய்.